ஹே காய்ஸ், உங்களுக்கு தெரியுமா, நாம தினமும் சாப்பிட்ற சில ஃபுட்ஸ் ஸ்லோவாக பொய்ஷன் மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே வேலை செய்யுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுவும் சில ஃபுட்ஸ் கேன்சர் செல்ஸை வளர உதவுதுன்னு ஸ்டடீஸ் சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நாம டீட்டெயிலாக பார்க்க போகிறது என்னென்னா, எந்த சாப்பாடு கேன்சருக்கு காரணமாகுது, ஏன்னா அதை எப்படி நம்ம பாடியை பாதிக்குது, இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் டீப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதலாவது பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ரொசஸ்ட் ஃபுட்ஸ், அதாவது ஃபேக்ட்ரியில் தயாரிக்கப்படுற பேக்கெட்டில் வரக்கூடிய சாப்பாடு. ஸோ இதைத்தான் மருத்துவர்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, கேன்சர் வர சான்ஸ் அதிகமாக கொடுக்குற முக்கிய காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு sausage, salami, bacon, packet snacks, tin meat இது மாதிரி உணவுகள் நீண்ட நேரம் கெடாமல் இருக்க நிறைய ரசாயன பாதுகாப்பு சேர்க்கைகள் எல்லாம் சேர்க்கிறாங்க. ஸோ இந்த ரசாயன பொருட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்றுக்குள்ளே போயிட்டா அது நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிற சாதாரண செல்களோட வேலை செய்கிற முறையை மாற்றிடும். ஸோ ஒரு செல் எப்படி வளரணும், எவ்வளவு வளரணும், இதெல்லாம் உடம்பு தான் கட்டுப்படுத்தும். ஆனால் இந்த ரசாயனங்கள் செல் வளர்ச்சியை தவறான திசையில தள்ளுது. அதாவது செல் தானே தன்னோட கட்டுப்பாட்டை இழந்து வேகமாக பெருக ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த தவறான வளர்ச்சி தான் கேன்சர் செல்ஸாக மாறுது. ஸோ நமக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கிற இந்த சொசேஜ், சலாமி இது மாதிரி உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் பல வருடங்கள் தொடர்ந்து சாப்பிட்டா அந்த ரசாயனங்கள் மெதுவாக நம்ம உடம்புக்குள்ள டிஎன்ஏ தாக்கும். ஸோ டிஎன்ஏ பாதிக்கப்பட்டுச்சுன்னா உடம்பு எந்த வகையில் செல்களை உருவாக்கணும், எப்படி நடக்கணுன்றது விஷயமெல்லாம் குழப்பமாக போயிடும். ஸோ அதுதான் கேன்சர் செல்ஸ் உருவாக்குறதுக்கான முதல் படின்னு சொல்லப்படுது. ஆனால் இதெல்லாம் கொஞ்ச நாளுக்கு ஒருக்க நம்ம சாப்பிட்டோம்னா அது ஓகே. பட் டெய்லி அடிக்கடி நம்ம சாப்பிட்றதால உடம்புக்கு மெதுவாக நச்சு போல வேலை செய்ய ஆரம்பிக்குது. அடுத்து ரொம்பவே ஆபத்தான ஒரு பொருள் தான் வெள்ளை சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய பொருள், ஒயிட் சுகர். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது குளிர்பானம், பேக்கரி இனிப்புகள், மிட்டாய், சுவையான ஸ்வீட்ஸ் இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் உடம்புக்குள்ளே போனால் என்ன பண்ணுதுன்னு தெரியுமா? நம்ம ஒவ்வொருத்தட்டையும் இப்படி உணவுகளை சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்குள்ளே சர்க்கரை அதிகமாக வரும். ஸோ நம்ம உடம்பு என்ன செய்யும்னா, சர்க்கரை அதிகமாக வந்து இருக்கிறதால இன்சுலினா அதிகமாக வெளியே அனுப்பும். அந்த அதிகமான இன்சுலின் தான் சில மருத்துவ ஆய்வுகளில் புற்றுநோய் செல்களுக்கு வேகமாக வளர வைக்கிற முக்கிய உணவுன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னென்னா, ஒரு மனிதன் தினமும் ஒரு குளிர்பானம் குடித்தா, இல்லைன்னா தினமும் ஒரு பேக்கரி இனிப்பு ஒரு பீஸ் சாப்பிட்டா கூட ஒன்றுமே இல்லாத போல தான் இருக்கும். ஆனால் நம்ம உடம்புக்குள்ள அந்த சர்க்கரை நாள்தோறும் சேர்ந்து சேர்ந்து ரிஸ்கை மெது மெதுவாக உயர்த்தும். அதாவது தினமும் இனிப்பு சாப்பிட்றது உடம்புக்குள்ள புற்றுநோய் வளர்ச்சிக்கு வழி கொடுக்கறதுக்கு சமமாக இருக்குது. ஸோ அதனால தான் டாக்டர்ஸ் தெளிவாக சொல்கிறாங்க, சர்க்கரை தான் புற்றுநோய் செல்களுக்கான எரிபொருள்னு சொல்லி. அதனாலே நம்ம பானங்கள், கேக், ஸ்வீட்ஸ் இதெல்லாம் தினசரி பழக்கமாக இருக்கிறது ரொம்பவுமே ஆபத்தானதாகவும் இருக்குது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆபத்தானது எதுனா, எண்ணெயில் முழுக்க மூழ்கி பொரிக்கப்பட்ட உணவுகள். ஸோ இதுக்குள்ளே என்ன வரும்னா, சிப்ஸ், இல்லைன்னா நம்ம தெருக்கடையில் கிடைக்கப்பட்ட பரோட்டா, பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பொரி இது மாதிரியெல்லாம் இதுக்குள்ளே வரும். ஸோ இதெல்லாம் வெளியே பார்க்குறதுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம உடம்புல என்ன நடக்கும்னா, அதிக சூட்டில் எண்ணெயில் பொரிச்சதால அதில் அக்ரிலமைட்னு சொல்லக்கூடிய ஒரு ஆபத்தான கெமிக்கல் உருவாகுது. ஸோ அந்த கெமிக்கல் நம்ம உடம்புக்குள்ளே போன உடனே நம்ம சாதாரண உடல் வாழ்க்கையில் உள்ள செல்களை தவறான மாற்றத்துக்கு ஏற்படுத்தும். அதாவது நல்ல செல் தவறான செல்லாக மாறும். அதுக்கப்புறமா அது கட்டுப்பாட்டு இல்லாத ஒரு வளர்ச்சி அடையும். ஸோ இது தான் புற்றுநோய்க்கு முதல் ஸ்டெப்பாகவே இருக்குது. ஸோ அதனாலேயே வெளியே சுவையாக கிடைக்கிற இந்த சாப்பாடுகள் எல்லாம் நம்ம உடம்புக்கு ரொம்பவே கேடு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அடுத்து இன்னொரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா சிவப்பு இறைச்சி. ஸோ இதுக்குள்ளே என்னெல்லாம் வரும்னா பீஃப், மட்டன் இதெல்லாம் வரும். இதெல்லாம் அதிகமாக குறிப்பாக தினசரி சாப்பிட்றவங்களுக்கு புற்றுநோய் ஏற்படுற வாய்ப்பு அதிகமாக இருக்குது சொல்லி பல மருத்துவ ஆய்வுகள் சொல்லுது. ஏன் இதை சாப்பிடக்கூடாதுன்னா இந்த சிவப்பு இறைச்சியை நாம் அதிகமான சூட்டில் வேக வைக்கிறோம், ரைட்? ஸோ அந்த அதிகமான சூட்டால் நம்ம உடம்புக்கே தீங்கு தரக்கூடிய விஷப்பொருட்கள் எல்லாம் உருவாகுது. அந்த கெமிக்கல்ஸ் நம்ம குடல் பகுதிக்கு நேரடியாக போய் தாக்கத்தை கொடுக்கும். ஸோ அதனால தான் டாக்டர் சொல்கிறாங்க என்னென்னா, சிவப்பு இறைச்சி அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு குடல் புற்றுநோய் வரத்துக்கான அபாயம் அதிகமாக இருக்குது. ஸோ இதை சாப்பிடக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா இல்லை, சாப்பிடலாம். ஆனால் அளவு குறைச்சி தினசரி இல்லாமல் சில சமயங்களில் மட்டும் சாப்பிட்றது தான் நம்ம உடம்புக்கு நல்லது. அடுத்தபடியாக ஊறுகாய், அதிகமான உப்பு போட்ட உணவுகள் இதெல்லாமே நம்ம டெய்லி எடுத்துக்கொள்றதாலேயும் கேன்சர் செல்ஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அப்படி பார்த்தா எதைத்தான் நம்ம சாப்பிட்றது, எல்லாத்தையுமே விட்டுட்டு இருந்தால் நம்ம லைஃப் போரிங் ஆகாதான்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ஸோ இப்படிப்பட்ட சாப்பாடுகளை சாப்பிடாம இருக்கிறத விட சாப்பிட்ற அளவை நம்ம குறைச்சோன்னா இந்த கேன்சர் செல்ஸ் வளர்கிறதுக்கான ரிஸ்க்கும் அதிகப்படியாக நம்ம வாழ்க்கையிலேருந்து குறைஞ்சு போயிடும். அண்ட் இதுலேருந்து பாதுகாப்பாக சாப்பிடக்கூடிய உணவு வகைகள் பார்த்தீங்கன்னா புதிய பழங்கள், காய்கறி உணவு, இளநீர், சூடான மூலிகை கஷாயம், வீட்டில் சமைக்கப்பட்ட சுத்தமான உணவு, குறைவான எண்ணெயில் சமைக்கிற மாதிரியான உணவுகள் எல்லாம் நீங்கள் எந்தவித பயமுமே இல்லாமல் சாப்பிட முடியும். அதெல்லாம் 100% சேஃப்டியான ஃபுட்ஸாக இருக்குது. ஆல்ரைட் காய்ஸ், ஸோ இந்த ஃபுட்ஸில் நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறது எதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Be healthy, stay safe.